வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான காலை வணக்கங்கள் மெல்போர்னில் இருந்து. இந்த காணொலியில் வருகிற நவம்பர் 2025 மாத பலன்கள் தனித்தனி காணொலியாக செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் வருகிற நவம்பர் 2025 ரிஷப ராசி அன்பர்களுக்கு வேலை, சேவை, வியாபாரம், தொழில் எந்த துறையை சார்ந்திருப்பினும் போட்டிகளில் வென்று அதிர்ஷ்டங்களை குவிப்பீர்கள். பிறர் வியக்கும் வண்ணம் பெயர், புகழ், அந்தஸ்து சமூகத்தில் கிடைக்கப் பெறுவீர்கள். நண்பர்கள், கணவன், மனைவி, வியாபாரம், வியாபார கூட்டாளிகள், வியாபாரம் சம்பந்தமான புதிய ஒப்பந்தங்கள், வியாபார பிரயாணம், நல்ல உத்வேக சமயோஜித செயல் காரியங்களில் ஈடுபட்டும் பிறரை கலந்தாலோசித்தும் அனுபவங்களை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளும் நல்ல முன்னேற்றம் காணும் வண்ணம் உங்களுடைய தொழில் சிறக்க உங்கள் செயல்பாடுகள் இருக்கக்கூடும். குடும்ப உறுப்பினர்கள் உல்லாசமாக புதிய இடங்களுக்கு சென்று ஆசுவாசப்படுத்தி கொண்டு திரும்புவார்கள். சிலர் சோம்பலாக வீட்டிலேயே முடங்கி கிடக்கக்கூடும். இனம் புரியாத மனம், உடல் கோளாறு, அசௌகரியங்களால் மருத்துவ ஆலோசனை பெறக்கூடும். சிலர் குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று கூடி பண்டிகை கொண்டாட்டங்கள் மகிழ்வர். வேறு சிலர் குடும்பத்துடன் குலதெய்வ, இஷ்ட தெய்வ கோயில்களுக்கு சென்று பிரார்த்தித்து வரக்கூடும். வேறு சிலர் மூத்தோர் கடன் நினைவு நாள் படையல் வைத்து கொண்டாடுவார்கள். சில குடும்பங்களில் வாரிசுகள் கிட்டக்கூடும். புதிய வாரிசுகள் வீட்டில் வருவதால் மகிழ்ச்சி கூடும். பங்காளி, மாமன், அத்தை, அண்டை அயலார் வகையில் பிரச்சனைகளில் வழக்குகள் ஏற்பட வாய்ப்புண்டு. சுமூகமாக தீர்த்து கொள்வது சிறப்பு சேர்க்கும். வேறு சிலர் சட்டத்திற்கு புறம்பான செயல்களில் ஈடுபடக்கூடும். இதனால் தண்டனை பெறக்கூடும். படிக்கும் மாணவர்கள் சோம்பலை விட்டு கூடுதல் பிரயத்தனத்துடன் படித்து முன்னேற்றம் காண வேண்டிய தருணம். வேறு சிலர் மாணவர்கள் வேற்று ஜாதி, மொழி பேசும் நபரிடம் இந்த வயதில் காதல் வயப்படக்கூடும். திடீர் வாகன விபத்து, இரவு நேர பிரயாணம், தண்ணீர் தேங்கியுள்ள குட்டைகள், ரோடு சரியில்லாத பள்ளங்கள், சிரமங்கள் சந்திக்க நேரிடலாம். வாகன பழுது செலவுகள் கூடக்கூடும். இளைய உடன்பிறப்புகள், பணிபுரியும் இடத்தில் சகாக்கள், தொழிலாளர்கள் மறைமுகமாக உங்கள் செயல்களுக்கு ஆதரவும் ஒத்தாசையும் நல்கி உங்கள் காரியங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடும். செயல்களில் உள்ள சிரமங்கள் குறைய தொடங்கும். மீண்டும் வெற்றி பாதையை நோக்கி பயணப்பட தொடங்குவீர்கள். தந்தை, மூத்தோர், நல்ல வழிகாட்டிகள், ஆசிரியர்கள், ஆன்மீக தொடர்புடையவர்கள், அரசியல்வாதிகள் அவர்களுடைய அறிவுரைகளால் லாப முன்னேற்றம் சித்திக்கும். வெளிநாடு வாழ் உறவினர்கள், நண்பர்கள் அவர்கள் சம்பந்தமான வேலை, வியாபாரம் வழியாகவும் கல்வி எதுவாக இருப்பினும் அவர்களுடைய நட்பினால் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கிட்டும். அரசு அலுவலகங்களிலும் விவசாயம் சார்ந்த தொழிலில் இருப்பினும் இயந்திர வகை தொழில், உற்பத்தி, எண்ணெய், தாவர வித்துக்கள், ஏஜென்சிஸ், கனரக இயந்திரங்கள் என எல்லா தொழில் எந்த தொழில் சார்ந்திருப்பினும் லாப முன்னேற்றங்கள் தெரிய வரும். அலுவல் பணி, வியாபாரம், குடும்ப தொழில், உற்பத்தி தொழில் மற்றும் அது சார்ந்த வேலையில் வேற்று மொழி, இன, ஜாதி மக்களுடைய தொடர்புகளாலும் அரசியல் தொடர்புகளாலும் அரசியல் நட்பு வட்டங்களிலாலும் காரியங்களை சாதித்து வலம் வருவீர்கள். மருத்துவம் சார்ந்த தொழில், உற்பத்தி, பேக்கேஜிங், எலக்ட்ரானிக்ஸ், துரித வகை உணவுகள், ஹோட்டல் போன்ற தொழிலில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கும் ஏற்றுமதி இறக்குமதி போன்ற தொழிலில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கும் முந்தைய நடவடிக்கைகளின் பேரில் தற்பொழுது பலன் தரும் வகையில் தொழில் சிறக்கும். குடும்ப மூத்தோர் உறுப்பினர்கள், வயோதிகம் அடைந்த மரண அவஸ்தையில் இருக்கும் பெரியவர்கள் மரணகதியை நற்கதியை அடையக்கூடும். மூத்த உடன்பிறப்புகள், சகாக்கள், குடும்ப தொழில் நிர்வாகம் செய்பவர்கள், விவசாயம், உற்பத்தி, ஏஜென்சிஸ், எண்ணெய் வித்துக்கள், உரம், தாவர வித்துக்கள் போன்ற கனரக இயந்திரங்கள், ஏஜென்சிஸ், உதிரிப்பாகங்கள் விற்பனையில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு நல்ல சிறக்கும் வண்ணம், தொழில் சிறக்கும் வண்ணமும் லாபம் அதிகரிக்கும் வண்ணமும் கிரக சூழல் அமைந்துள்ளது. நிலம், இடம், பூமி, கட்டடம் தற்பொழுது விற்று லாபம் பார்க்க வேண்டிய பொருட்களை நல்ல விலைக்கு விற்று லாபங்கள் காண்பீர்கள். அடிக்கடி வேற்று இட பிரயாணங்கள் மேற்கொண்டும் குழந்தைகளின் சுப விசேஷங்கள் நடத்துவதற்கான காரியங்களுக்காக திட்டமிட்டு செயல்படுவீர்கள். நன்றி, வணக்கம்.